Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குங்குமச்சிமிழ் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த மாதிரி பெரிய சைஸில் போட்ட குங்குமச்சிமிழ் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து போடாதவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ட்ரேவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து நவராத்திரிக்கு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸில் போட்டுக்கலாம். ஈஸியாகவும் போடலாம், குழந்தைங்களும் போடலாம், குயிக்காக போட்டு முடிக்கலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். எல்லோ கலர் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் அதே போல் ரெட் கலரில் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ரெட் கலரில் மணி காலி ஆகிடுச்சு, தீர்ந்துருச்சு. எல்லோ கலர் தான் இருக்குது. இதில் நான் மஞ்சள் வச்சு காமிக்கிறேன். நீங்கள் குங்குமம் வைக்க ரெட் கலரில் போட்டுக்கோங்க. 5 mm எடுத்திருக்கேன். அதே 5 mmல ஒரே ஒரு ரெட் கலர் எடுத்துக்கோங்க. அப்படி 5 mm இல்லை 6 mm தான் இருக்குதுன்னாலும் ஓகே, 6 mmலேயும் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு மணி. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். 70 நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 2.5 அளவு. ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 8 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 8 மணி கோத்துருக்கேன். இந்த 8வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இப்போ ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த 4வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூ போடும்போது ஒரு மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி கோக்கணும். செகண்டு பூ போடும்போது 2 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கோத்த மணியை சேர்க்கணும். அப்போ 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூக்கு 2 மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்கும். ரெண்டாவது பூக்கு 3 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. கடைசி பூ போடும்போது நான் காமிக்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஈஸி தான், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும்.
இப்போ நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு மூடி போட்டுக்கலாம். மூடி போட 2.5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். 2 அடியே போதும். கீழே போடுவோம் மேலே போடுவோம். ஆனால் கொஞ்சம் சுகுராக இருந்ததுன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். 2.25 எடுத்திருக்கேன். இப்போது ஒயர் எப்படி சமமாக மடிச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோத்துருக்கேன். 5வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான் போட போகிறோம். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த உள் சைடில் 1 மணி வரும், வெளி சைடில் 2 மணி வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இப்போ இந்த ரைட் சைடு ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த உள் சைடில் ஒரு ஒரு மணி தான் வரணும், வெளி சைடில் ரெண்டு ரெண்டு மணி வரணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. 3 பூ போட்டு காமிச்சிருக்கேன். இன்னும் 4 பூ போட்டுட்டு வாங்க. 8வது பூ ஜாயின் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும், லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். இந்த 3வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் நீங்கள் 4 பூ போடுங்க. அதாவது இது 3 பூ போட்டிருக்கோம், நீங்கள் 4 பூ போட்டிங்கன்னா 7 பூ வரும். 8வது பூ நம்ம ஜாயின் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 3 பூ போட்டு காமிச்சேன், உங்களை 4 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7, 7 பூ மொத்தம். 8வது பூ ஜாயின் பண்ணும்போது சொல்கிறேன்னு சொன்னேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். நம்ம இப்படி திருப்பிக்கணும், ஏன்னா நம்ம உள் சைடில் போட போகிறோம். இப்போ இந்த மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 1 மணி கோக்கணும். 1 மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம இப்போ உள் சைடில் வந்திருக்கோம். உள் சைடில் 8 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 5 மணி பூ போட போகிறோம். 3வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். 2வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதே போல் தான் ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான். இந்த ஒரு பூ, இந்த ஒரு பூ, இந்த ஒரு பூக்கு 2 மணி கோத்து கீழே 2 மணியில் ஒரு பூ போடுங்க. அதுக்கடுத்த பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மொத்தம் 8 மணியில் நமக்கு 4 5 மணி பூ தான் வரும். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 4 5 மணி பூ தான் வரும். கடைசி பூ போடும் 3 போட்டுட்டோம். இப்போ கடைசி போடும்போது கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும். இப்போ 1 மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ மேலே வந்து 4 மணி பூ தான் வரும். இப்போ இந்த 4 மணிலையும் 4 மணி பூ ஒரு லைன் போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும், அதுக்கடுத்து 2 மணி, அதுக்கடுத்து 2 மணி, கடைசி பூக்கு 1 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு பூக்கு லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 1 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 1 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம்.
இப்போ ஏதாகிலும் ஒரு ஒயரை இந்த 4 மணியில் விட்டு எடுக்கணும். ஏன்னா இப்படி தனித்தனியாக இருக்கும். 4 மணிலே ஒயரை விட்டு எடுத்து மறுபடியும் நாட் போடணும். ஏற்கனவே இங்கே நாட் போட்டிருக்கோம், இந்த சைடு போட்டுக்கலாம். இப்போது ஏதாகிலும் ஒரு ஒயரில் நம்ம ஒரு மணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, 5 mm 6 mm எது இருந்தாலும் ஒரு மணி எடுத்து இந்த ஒயரில் கோத்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் விட்டு நாட் போடணும். ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்படி குறுக்கில் வச்சுட்டு நம்ம எங்கே கோக்குறோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் ஒயரை விட்டு இன்னொரு மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த மணி இந்த மணி இந்த 2 மணிலையும் விட்டுட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ நான் எல்லோ கலர் மட்டும்தான் போட்டு காமிச்சிருக்கேன். மஞ்சள் வைக்க, நீங்கள் குங்குமம் வைக்க நீங்கள் ரெட் கலரில் இதே தான், இதை பார்த்து நீங்கள் ரெட் கலரில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.